Interfere. Please sit down. You don't any. Please
இருக்கும்போது எதிர்த்தரப்பில் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி டெல்லியில் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் வந்து வெடிச்சிருக்கும். சமூக நீதி புரட்சி, இந்த பெரிய பெரியார்னு ஒரு பொம்மை இருக்குல்ல, அதை கொண்டு போய் வச்சு பொம்மை தான் அது. ஏன்னா பெரியாருக்கு உண்டான அந்த மரியாதையை திமுகவினர் எப்போதும் கொடுத்ததில்லை. கொண்டு போய் அதை வச்சு பெரியாரை பொம்மையாக வச்சு அது ஒரு அடையாள போராட்டம் நடத்தி தமிழ்நாடு வரைக்கும் பெரிய காட்டு தீயாக பற்ற வச்சு பார்த்தீர்களா, பாரதிய ஜனதா கட்சி திமுகவை சேர்ந்த ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரை அன்பழகன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு முறை வந்து இதே போல் தரக்குறைவாக ஏதோ பேசுகிறாரு, வார்த்தைகளை விட்டுறாரு. அப்போ நாக்கொழுப்பு நாராயணசாமி நாக்கை அடக்கி பேசு, மன்னிப்பு கேட்க வரலன்னா அவன் நாக்கு துண்டாக்கிடுவேன்டா அப்படின்னு பேசுகிறாரு. மேடையில் பேசுகிறார், பகிரங்கமாக சவால் விட்டு உங்களுக்கு எனக்கு டைம் தரேன், இல்லைன்னா நடக்குதா இல்லையா நீ பாரு, எந்த கூட்டத்துலையும் மெட்ராஸ்குள்ளே நீ பேச முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் திமுக தரப்பில் யாராவது நேரம் பேசியிருந்தாலும் இவர் தான் தோழர் திருமாவளவன் முன்னே இறங்கி பெரிய அளவில் ரொம்ப ஒரு கட்டம் கட்டி எப்படி நீங்கள் இப்படி சொல்லிடலான்னு மாற்று சமூகத்தினரை பார்த்து பேசி அது பெரிய சிக்கலாக வர அளவுக்கு வளர்த்து எடுப்பார், யாகம் வளர்க்குற மாதிரி வளர்த்து எடுப்பார். ஆனால் திமுகவில் எவ்வளோ துப்புனாலும் வந்துட்டு அது தோழமை தானே, நம்ம அங்கே தானே இருந்துட்டு இருக்கிறோம், அதனால் கண்டுக்க மாட்டார், காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது அவருக்கு. அது அவருடைய அந்த போக்கு எங்கே வந்து நிற்குதுன்னா, இப்போ எல்லாரும் இந்த அளவுக்கு வந்து பேசுகிற அளவுக்கு வந்து வெளியில் போய் இதெல்லாம் சொல்லிடாதீங்க, நாங்கள் வந்து சமூக நீதி, நாங்கள் வந்து சாதி ஒழிப்பு கட்சின்னு உலகத்தில் யார் வேணாலும் பேசலாம், திமுக மட்டும் பேசிடக்கூடாது. உண்மைக்குன்னு சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி 100% பேசலாம். ஏன்னா அந்த கட்சியில் விகிதாச்சார அடிப்படையில் கட்சியிலேயே பங்கு கொடுத்து வச்சுருக்காங்க. 18% அந்த பட்டியல் சமூகத்துக்கு அப்படின்னாக்கா 20% வச்சு அந்த இடத்த பூர்த்தி செய்துட்டு தான் கட்சியை நடத்தணும். கட்சி தலைமைக்கு அந்த பட்டியல் சமூகத்தை 2 முறை கொண்டு வந்துட்டாங்க சுழற்சி முறையில். உங்ககிட்ட எப்படி இருக்குது இன்ன வரைக்கும், நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க மந்திரி சபையில்? ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவினுடைய இந்த சமூக நீதி பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இந்த சம்பவம். TR Balu பாராளுமன்றத்தில் இணை அமைச்சர் வந்து துணை அமைச்சர் எல் முருகன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை அமைச்சர் எல் முருகன் வந்து பேசும்போது அங்கே விவாதம் வர்றது வழக்கம் போல் அது எல்லாமே செய்யக்கூடியது தான். அப்போ வந்து இவர் ஒரு வார்த்தையை விடுகிறார், உங்களுக்கெல்லாம் அமைச்சருக்கே தகுதி இல்லை, உனக்கெல்லாம் அமைச்சருக்கே தகுதி இல்லை.
interfere. Please sit down. You don't any. Please sit down. Please sit down. What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no. Sir, Why should he intervene? Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any guts to face it. Please sit down. We will teach you lesson.
This is not good.
We will teach you proper lesson.
How can you call him unfit?
அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சராக இருக்க லாய்க்கு இல்லை, நீங்கள்லாம் இதை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை, தடித்த வார்த்தைகளை வந்து விடுறாரு. அதுக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி வந்து சொன்ன வார்த்தை, அவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் டிஆர் பாலு அப்படி பேசியிருக்கிறாரு, அது வந்து சரியானது அல்ல. உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன வார்த்தை அப்படின்றது இருக்குது, அது சொல்ல தகுதி இல்லை, அது வந்து தவறு, அவர் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இப்போ அண்ணாமலைக்கு நம்ம வந்து வக்காலத்து வாங்கலை. இதே இந்த வார்த்தையை திமுக இருக்கும்போது எதிர்த்தரப்பில் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி டெல்லியில் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் வந்து வெடிச்சிருக்கும். சமூக நீதி புரட்சி, இந்த பெரிய பெரியார்னு ஒரு பொம்மை இருக்குல்ல, அது கொண்டு போய் வச்சு பொம்மை தான் அது. ஏன்னா பெரியாருக்கு உண்டான அந்த மரியாதையை திமுகவினர் எப்போதும் கொடுத்ததில்லை. கொண்டு போய் அதை வச்சு பெரியாரை பொம்மையாக வச்சு அது ஒரு அடையாள போராட்டம் நடத்தி தமிழ்நாடு வரைக்கும் பெரிய காட்டு தீயாக பற்ற வச்சு பார்த்தீர்களா, பாரதிய ஜனதா கட்சி திமுகவை சேர்ந்த ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரை, துணை அமைச்சரை இல்லை ஏதோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, கட்சி நிர்வாகி யாரோ ஒருத்தர் இப்படி பேசியிருக்கிறார். இப்போ திமுகவில் இப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, இருக்கிறதால பாரதிய ஜனதா கட்சி இப்படி பேசியிருக்குது பட்டியல் சமூகத்தினரை. இந்த பட்டியல் சமூகத்தின் மீது எவ்வளோ துவேச புத்தி இருக்கிறது பாருங்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு, இந்துத்துவாவுக்குன்னு பெரிய அளவில் இருக்காங்க. அதுக்கு இந்த கிளை துணை நிறைய அமைப்புகள், குட்டி அமைப்புகள் நிறைய வச்சுருக்காங்களா, இந்த வச்சுக்கிட்டு பெரிய வேஷம்லாம் கட்டிக்கிட்டு ஆடுவாங்க. முற்போக்குவாதிகள், சாதி ஒழிப்பு போராளி, இத்தனை பேரும் சேர்ந்து அமளி துமளி பண்ணியிருப்பாங்க தமிழ்நாட்டை. ஆனால் இங்கே வந்து என்றாரு அதே டிஆர் பாலு ஏர்போர்ட்டுக்கு வரும்போது திரும்ப இன்னொன்று நடக்குது. இப்படி சொல்லியிருக்கிறார் எங்கள் அண்ணாமலை, அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து இப்படிலாம் சொல்லி வந்து இப்படி பயன்படுத்தியிருக்கிறார் வார்த்தையை, நீங்கள்லாம் வந்துட்டு மந்திரியாக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, தகுதி இல்லை அப்படின்னு எந்த அடிப்படையில் சொன்னார்? அப்போ அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரே அப்படின்னு கேட்டதுக்கு உடனே அவருக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய இதுக்கு நான் இல்லை, தகுதி இல்லை எனக்கு, அவருக்கு பதில் சொல்கிற அளவுக்கு நான் இல்லை, அந்த அளவுக்கு தகுதி குறைந்து போய்விடவில்லை அப்படின்றாரு. என்ன தகுதி, என்ன குறைஞ்சி போயிடுறாரு, எனக்கு ஒன்றும் புரியல. இதில் வந்து என்னென்னா, இவங்களுக்கு மண்டைக்குள்ளாரே ஒரு சிப்பு வந்து இருக்குது, ஆதிக்க சாதி என்ற ஒரு சிப்பு வந்து வச்சு நிரந்தரம் தைச்சிட்டாங்க போல இருக்குது. இல்லைன்னா மரபணுக்குள்ளாரே வந்து ரொம்ப பாய்ச்சி வச்சுருப்பாங்க போல இருக்குது இந்த திமுகவில் இருக்கிற பல பேருக்கு. இந்த சாதிய ஆதிக்கம்ன்றது மேலோங்கி இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு திமுக வந்து காங்கிரஸை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தது சுதந்திரத்துக்கு பிறகு, 49க்கு பிறகு பெரியார், அதுக்கு முன்னாடி 1944 பெரியார் நீதி கட்சின்னு தொடங்குது, திராவிட கழகம்னு தொடங்கின பிறகு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸார்களை பார்த்து அது ஒரு பண்ணையார் கட்சி, அது ஒரு பண்ணையார் கட்சி, அங்கே வந்து சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இருக்குது, அது ஒரு ஆதிக்க மனப்பான்மை இருக்கும், கொத்தடிமை மனப்பான்மையோட தான் கட்சி நடத்தியிருக்கும், இருக்கிறவர்கள் எல்லாரும் பார்ப்பனர்கள், இப்படி சொல்லி சொல்லி தான் அரசியல் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணையார்கள் கட்சி, சாதி மனப்பான்மை, ஆதிக்க மனப்பான்மை இப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளுக்கு மேலே 75 ஆண்டுகள் கடந்து விட்ட பிறகு திரும்பி பார்த்தாக்கா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் அந்த சாதிய திமிர், சாதிய மனப்பான்மை, சாதியினுடைய அந்த ஆதிக்க புத்தி மண்டைக்குள்ளே இருக்குதோ, வலுத்துருச்சு, பெருகிடுச்சு அப்படின்னு நினைக்கிற நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு முறை வந்துட்டு இதே இந்த நபர்களே வந்து தயாநிதி மாறன் அங்கே சட்டமன்றத்தில் போய் பார்க்கும்போது பார்த்துட்டு சரியான ரெஸ்பான்சிபிள் இல்லை எங்களுக்கு,
இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா வேண்டும் என்று இன்னும் சொல்ல போனால்.
சாதாரணமா சொல்றாரு.
நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னா. அப்போ தாழ்த்தப்பட்டவர்கள்னா இப்படித்தான் நடத்தணும், ஒரு மரியாதை குறைவாக நடத்தணும், மதிக்கக்கூடாது அப்படின்றத நடத்தியிருக்கிறாங்க அப்படின்ற அந்த மண்டைக்குள்ளார அவருக்கு ஏறி இருக்கு பாருங்கள். பெரியாருடைய வாரிசு கருணாநிதி, கருணாநிதி வார்ப்பு, இவர்கள் எல்லாமே, உதயநிதி எல்லாமே, தயாநிதி எல்லாமே. இந்த தயாநிதி சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இவர் தான் பார்த்து கேள்வி கேட்பார், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ தாழ்த்தப்பட்டவர்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமாடா அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அந்த அவங்கக்கிட்ட தான் ஓட்டு பிச்சை வாங்குறீங்க, அவங்க போட்ட பிச்சையில் தான் நீங்கள் வளர்ந்து அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க அசைஞ்சாங்கன்னா அவங்க நாற்காலி அசைஞ்சிரும், பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க நீங்கள். அந்த மக்களுடைய பெருவாரியான ஓட்டு உங்களுக்கு ஒரு அடிமையாக இருந்து திருமாவளவன் வாங்கி கொடுத்தார் என்பதற்காக அவர் கேட்க முடியாது என்றதுக்காக வேண்டி நீங்கள் எல்லாரையும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா? அப்படி ஒன்று இருக்குது இல்லை. இப்போ திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இறங்கி நின்று அடித்தா இதுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு போராட்டம் பண்ணி முதல்ல மன்னிப்புகள் கூட்டணிலாம் அப்புறம் அப்படின்றது அன்றைக்கே ஒரு அடி போட்டிருந்தாருன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து இப்படியான ஒரு அச்சம் வந்திருக்காது. ஓட்டு வாங்குறதுக்கும் நீங்கள் நோட்டு வச்சுக்கிட்டு கட்டலில் உட்கார்றதுக்கும் அந்த மக்களுடைய உழைப்பு வேணும். மற்றபடி பார்த்தா நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்களை ஒரு குறைவாகவே தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு. தொடக்க காலத்தில் கருணாநிதி அவர்கள் இருந்தபோது அந்த தொடக்க காலத்தில் 60, 67 அந்த காலகட்டங்களுக்கு முன்னாடி ஆரிய சங்காரன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ அவர் எம்ஜிஆர் ரொம்ப மதிப்பார், எம்ஜிஆருக்கு இவர் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருப்பார். அந்த ஆரிய சங்காரன் வந்துட்டு பட்டியல் சமூகத்தும் நல்லா அஜானுபாகுவானது. சென்னை முழுக்க அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்தது. அன்றைக்கி பட்டியல் சமூக மக்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. பெரிய அளவில் ஒரு அரசியல் பலம் அவர்கிட்ட இருந்துக்கிட்டு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இன்றைக்கி வந்து இவர் இருக்கிறார்ல நம்ம நாராயணசாமி என்கிற அன்பழகன், அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு முறை வந்து இதே போல் தரக்குறைவாக ஏதோ பேசுகிறாரு, வார்த்தைகளை விட்டுறாரு. அப்போ நாக்கொழுப்பு நாராயணசாமி நாக்கை அடக்கி பேசு, மன்னிப்பு கேட்க வரலன்னா அவன் நாக்கு துண்டாக்கிடுவேன்டா அப்படின்னு பேசுகிறாரு. மேடையில் பேசுகிறார், பகிரங்கமாக சவால் விட்டு உங்களுக்கு டைம் தரேன், இல்லைன்னா நடக்குதா இல்லையா நீ பாரு, எந்த கூட்டத்துலையும் மெட்ராஸ்குள்ளே நீ பேச முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப பயந்து போய் மன்னிப்பே கேட்டார்.
இதுக்கு பெரிய சிக்கலாகுதுன்னு எங்கே போனாலும் ரவுண்டு கட்டி அடிப்பாங்க அப்போல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது கட்டமைப்பு. அப்படி இருந்த அந்த என்னுடைய இது வந்து இது எல்லா சமூகத்துக்குமே இது இருந்தது. இந்த மக்களுக்கு மட்டும் நான் சொல்ல வரல, பட்டியல் சமூக மக்களுக்குன்னு சொல்ல எல்லாருமே அப்படி இருந்தாங்க. அந்த எல்லா மக்களுக்கு உண்டான அந்த அங்கீகாரம், ஒரு சுயமரியாதை, இது எல்லாத்தையுமே படிப்படியாக போட்டு நாசமாக்குனது இந்த திராவிடம் தான். இப்போ இங்கே ஏர்போர்ட்டில் வந்து கேட்குறாரு அண்ணாமலை ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருக்கெல்லாம் பதில் சொல்கிற அளவுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன உனக்கு தகுதி வேணும்? பில்கேட்ஸ் வரணுமா உங்களுக்கு? அமெரிக்க அதிபர் வந்து கேட்கணுமா? இல்லை டெல்லியிலேருந்து மோடியோ இல்லை அல்லது அமித்ஷாவோ அல்லது சோனியா இவங்க கேட்டால் தான் பதில் சொல்லுவீங்களா? நீங்கள் அந்தளவுக்கு உயரத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் உயரத்துக்கு இவர்கள் இல்லையா? நீங்கள் ஒரு கட்சி, அவர் ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஏற்ற பதிலை நீங்கள் சொல்லணுமா இல்லையா? பேசுனது தவறாக இல்லை? எந்த அடிப்படையில் இதே ஒரு வார்த்தையை பார்த்து உங்களுக்கெல்லாம் வந்துட்டு மந்திரியாக இருக்க தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆர் ராசாவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் யாராவது பேசியிருந்தாக்கா அவுத்து போட்டுட்டு அங்கேயே ஆடி இருப்பீங்களா இல்லையா? அண்டர்வேரோட நான் அந்த வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். பிச்சுக்கு இவங்களை சட்டையில் புரட்சி அந்தளவுக்கு உங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியாது. அப்படி ஒரு புரட்சி அங்கே பாராளுமன்றத்தில் நடத்தியிருப்பீங்க. எப்படி இப்படி ஒரு பட்டியல் சமூகத்தை நேரம் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பட்டியல் சமூக தலைவர்களும் ஒரு ஆர்கனைசர் பண்ணி மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுத்து ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கிழிச்சிக்கிட்டு போராட்டம் பண்ணுவீங்க. அப்போ இந்த வார்த்தையை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குல்ல. உங்கள் திமுகவை சேர்ந்த ஆர் ராசாவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் யாராவது ஒரு பாராளுமன்றத்துக்குள்ளே யாராவது ஒருத்தர் ஒரு எம்பி இப்படி பேசியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் உங்கள்கிட்ட பதில் இருக்குதாங்க. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆட்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம rs bharathi இருக்கிறார்ல, அடிக்கடி இந்த வார்த்தை அவருக்கும் அந்த சாதி திமிரு அப்படி இருக்கும், உள்ளார கொழுப்பெல்லாம் உள்ளே கொஞ்சம் இருக்கும். அவர் வந்து பார்த்துட்டு அவரும் இந்த மாதிரி தான் நிறைய வார்த்தைகளை விட்டு எங்கள் வீட்லேயும் அர்ஜென்ட்ஸ் இருக்காங்க, நாங்கள் இப்படிலாம் பார்க்கறதில்ல பேசிடுறது. அந்த நேரத்தில் இவர் தோழமை சுட்டல் பண்ணுவார். நம்ம தோழமை யார், திருமாவளவன். அவருக்கு என்ன நினப்பில் இருக்கிறாருன்னு தெரியல. அதனால தான் இந்த சமூகம் திரும்ப திரும்ப சரியான தலைமைகள் இல்லாமல் போகிறதால இப்படியான பேர்கள் வந்துட்டு இருக்குது. அங்கே சொன்னால் என்ன, இங்கே சொன்னால் என்ன, அந்த சமூகத்துக்கான இழுக்கு தானே இது. இதை வந்து கண்டித்து அன்றைக்கி அவர் பேசியிருந்தாருனாக்கா உடனே அவர் தோழமை சுட்டலோடு அவர் ஒதுங்கி போயிட்டார். ஆனால் திமுக தரப்பில் யாராவது இந்த நேரம் பேசியிருந்தாலும் இவர் தான் தோழர் திருமாவளவன் முன்னே இறங்கி பெரிய அளவில் ரொம்ப ஒரு கட்டம் கட்டி எப்படி நீங்கள் இப்படி சொல்லிடலான்னு மாற்று சமூகத்தினர் பார்த்து பேசி அது பெரிய சிக்கலாக வர அளவுக்கு வளர்த்து எடுப்பார், யாகம் வளர்க்குற மாதிரி வளர்த்து எடுப்பார். ஆனால் திமுகவில் எவ்வளோ துப்புனாலும் வந்துட்டு அது தோழமை தானே, நம்ம அங்கே தானே இருந்துட்டு இருக்கிறோம், அதனால் கண்டுக்க மாட்டார், காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது அவருக்கு. அது அவருடைய அந்த போக்கு எங்கே வந்து நிற்குதுன்னா இப்போ எல்லாரும் இந்த அளவுக்கு வந்து பேசுகிற அளவுக்கு வந்து இருக்குது. TR Balu பேசுனது வந்து திமுகவுடைய அந்த சாதி புத்தி அவங்க மனசுக்குள்ளே அப்படி தான் இருக்குது. இது வந்து இவங்க சமூக நீதியெல்லாம் பேசி சாதி ஒழிச்ச கூட்டம் நாங்கள் தான், பெரியார் ஒரு பொம்மையாக பாவித்து ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி அவரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பெரியாரையே கொச்சப்படுத்திக்கிட்டு பெரியார் சொன்னது எதையும் காதில் வாங்காமல் மனசில் வாங்காமல் புத்தியில் ஏற்றாமல் இந்த சாதிய மனப்போடவே இன்றைக்கி இருக்கிறதால தான் ஆர் ராசாவை பொது தொகுதியில் இன்ன வரைக்கும் நிறுத்துறதுக்கு துப்பு இல்லாமல் நீலகிரியில் கொண்டு போய் நிறுத்துறீங்க. பெரம்பூர் தொகுதியில் இருந்தார், அங்கே வந்து திடீர்னு அது ரிசர்வ் தொகுதியில் பொது தொகுதியாக மாறுது வரைவில். உடனே வந்துட்டு என்ன பண்ணுதுன்னு, என் கட்சி சாதியை ஒழிச்ச கட்சி, சமூக நீதி கட்சி, அதே பெரம்பூரில் தான் ஆர் ராசா நிற்பாரு, நாங்கள் ஜெயிக்க வைப்பேன்றது கூட இல்லாமல் அந்த அளவுக்கு நீங்கள் சாதியை ஒழிச்சிருக்கீங்க தமிழ்நாட்டில். உங்கள் லட்சணம் அந்த அளவுக்கு இருக்குது திமுகவுக்கு. வெளியில் போய் இதெல்லாம் சொல்லிடாதீங்க, நாங்கள் வந்து சமூக நீதி, நாங்கள் வந்து சாதி ஒழிப்பு கட்சின்னு. உலகத்தில் யார் வேணாலும் பேசலாம், திமுக மட்டும் பேசிடக்கூடாது. உண்மைக்குன்னு சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி 100% பேசலாம். ஏன்னா அந்த கட்சியில் விகிதாச்சார அடிப்படையில் கட்சியிலேயே பங்கு கொடுத்து வச்சுருக்காங்க. 18% அந்த பட்டியல் சமூகத்துக்கு அப்படின்னாக்கா 20% வச்சு அந்த இடத்த பூர்த்தி செய்துட்டு தான் கட்சியை நடத்தணும். கட்சி தலைமைக்கு அந்த பட்டியல் சமூகத்தை 2 முறை கொண்டு வந்துட்டாங்க சுழற்சி முறையில். உங்ககிட்ட எப்படி இருக்குது இன்ன வரைக்கும்? நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க மந்திரி சபையில்? நீங்கள் மட்டும் டெல்லியில் இருந்துருந்தீங்கன்னா ஒரு வேளை எல் முருகனை வந்துட்டு தேசிய அளவில் ஒடுக்கப்பட்டோர் நலத்துறைன்னு ஒன்று ஒதுக்கி அதுக்கு மந்திரி ஆக்கியிருப்பீங்க. உங்கள் புத்தி அங்கே போய் அப்படி வேலை செய்யும். நார்த்துலலாம் அந்த மாதிரி கிடையாது. அவங்க பேருக்கு பக்கத்தில் சாதி போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட 6 மாநிலங்களில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர்களாகவே வந்து போயிட்டாங்க. நீங்கள் போய் சமூக நீதி அங்கே கற்று தரீங்க. இந்த உருட்டு வேறு, இந்த பித்தலாட்டம் வேறு, 420 வேலை. எதுக்கு இதெல்லாம் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க தெரியல உங்களுக்கு. இந்த மக்கள், பட்டியல் சமூகத்து மக்கள் திரும்ப திரும்ப இந்த திமுக வந்து இனம் காணணும், அடையாளம் கண்டுக்கணும். வார்த்தைகளை விடுறது, அப்புறம் நான் சொல்லவில்லைன்றது, அதுக்கு ஒரு வியாக்கரணம் செய்யறது, அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னே அந்த சமூகத்தில் சில பேரை கூட வச்சுக்கிறது, என்ன எந்த உரிமையும் கொடுக்கறதில்ல அந்த பட்டியல் சமூகத்துக்கு. நிறைய முறை பேசிட்டேன் உங்களுக்கு. அமைச்சரவையில் இருந்துட்டு உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவில் இருந்துட்டு இன்னும் பல்வேறு துறை இருக்குதுல, பல்வேறு இது இருக்குல்ல உங்களுக்கு, வாரியம், இப்படி பல விடயங்கள் இருந்துட்டு அந்த மக்களை இன்னுமே வச்சுக்கிட்டு ஓட்டுகளை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு உண்டான சமூக நீதியை இன்ன வரைக்கும் நீங்கள் கொடுக்கல. சிறுபான்மையினர் மக்களுக்கு கூட கொடுக்கல, பிற்படுத்தப்பட்ட மக்களே ஒன்றும் பெரும்பகுதி மக்களுக்கு கொடுக்கல. நீங்கள் வந்து சமூக நீதியை பேசிக்கிட்டு சுத்தாதீங்க. இன்னொரு கட்சியை பார்த்து உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை, எனக்கு தகுதி இல்லை, இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க இனிமேல். அண்ணாமலை கேட்டார், ஒரு அரசியல் கட்சி தலைவர் பதிலை சொல்லிட்டு போங்க. இது வந்து திமுகவுடைய இந்த சாதி ஆதிக்க மனப்பான்மையில் இருக்கிறார்கள் காலத்துக்கு. இது இன்னொரு நூற்றாண்டானா கூட இதை அழிக்க முடியாது. இப்போ குறுநில மன்னர்களாக மன்னராட்சி வேற வந்துருச்சு உங்களுக்கு, வாரிசுகளை அங்கங்கே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் இது வந்து TR Balu பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இதுதான் இதனுடைய ஒரே வழி இதுக்கு. அடுத்ததாக இன்னொரு விஷயம், நம்ம அண்ணாமலை விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறாரு. அவர் வந்து சொன்னதுக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் சீமான் வந்து நிறைய வேலை இருக்குது, அதை பார்க்க சொல்லுங்கள், அதை விட்டுட்டு அவர் கட்சியை காப்பாற்றிக்க சொல்லுங்கள். வார்த்தை 2 முறை வருது, 3 முறை வருது, அவர் கட்சியை காப்பாற்றிக்க சொல்லுங்கள், என்கிட்ட வந்து நிற்க வேணாம், நான் ஒரு போக்கில் போயிட்டுருக்கிறேன். கரெக்டு தான், நீங்கள் ஒரு போக்கில் போயிட்டு தான் இருக்கிறீங்க. உங்கள் போக்கில் வந்து யாரும் வர முடியாது. நீங்கள் ஒரு போக்கில் போயிட்டுருக்கிறீங்க, இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க. அண்ணா வந்து இதெல்லாம் நல்லதில்லை, அவர் கட்சியை காப்பாற்றிக்க சொல்ல. என்ன கட்சியை காப்பாற்றணும்?
நீங்கள் மனசு வச்சா டெல்லியில் கட்சியை காப்பாற்றுறது, கட்சியை அழிக்கிறது உங்கள் கையில் இருக்குதா, மக்கள் கையில் இருக்குதா? இதுக்கு பதில் சொல்லணும் அண்ணாமலை. எதுக்கு நீங்கள் அந்த வார்த்தையை வந்து சொல்கிறீங்க? கட்சியை காப்பாற்றிக்கிற வழியை பாருங்கன்னு. அப்புறம் வந்து பிரிவினைவாதம், நாங்கள்லாம் பிரிவினைவாதம் பேசுறது இல்லைங்க. நாங்கள் திருப்பி இந்த தரப்பில் தமிழ் தேசிய தளத்தில் சொல்லக்கூடிய சீமானே நாளைக்கு சொல்லுவாருன்னு வச்சுக்கோங்க, நாங்கள்லாம் பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய கட்சி இல்லை நாங்கள்லாம் அப்படின்னு சீமான் பேசினார்னா ஒத்துப்பீங்களா? இந்த நாட்டுக்குள்ளே பிரிவினையை தூண்டிக்கிட்டு இருக்கிறதே பாரதிய ஜனதா கட்சி தான். சீமான் வந்து கேட்குறாரு, அங்கே பதில் சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னா அண்ணா நான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறேன்னு அதெல்லாம் நீங்கள் சும்மா அந்த மாதிரி குறுக்கால வந்து நிற்காதீங்கன்னா சரி, நியாயம், அது கரெக்டு. நீங்கள் விமர்சிக்கிறீங்க, அது வேறு விஷயம். உங்கள் பாதியில் ஒருத்தரும் வர முடியாது, அது கரெக்டு. அதுக்காக கட்சியை காப்பாற்றிக்குங்கன்ற வார்த்தையும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா பிரிவினை, நாங்கள் ஒன்றும் பிரிவினை பேசுகிற, எப்போ நாம் தமிழர் கட்சி பிரிவினையை பேசியிருக்கிறது? உங்கள்கிட்ட ஒரு பாராபட்சம் இருக்குது, ஒன்றிய அரசுக்கு ஒரு பாராபட்சம் இருக்கிறது, மத்திய அரசுக்கிட்ட ஒரு பாராபட்சம் இருக்கிறது. தென் மாநிலங்கள் என்றால் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாக நீங்கள் நடத்துகிறீங்க. உங்களுக்கு மும்பை பக்கமோ இல்லை மற்ற பக்கத்திலோ மீனவர்கள் வந்து தவறி பாகிஸ்தான் பக்கம் போயிட்டோன்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்து மீட்பு நடவடிக்கை கொண்டு வரீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழக மீனவன் வந்து தொடர்ச்சியாக தாக்கப்படுகிறான் என்றால் அவனை கண்டுக்கவே மாட்டேங்கிற இன்ன வரைக்கும் அது நட்பு நாடுன்றதுக்காக கொலை கூட நடந்திருக்குது, இது வரைக்கும் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிரிவினைக்கு நீங்கள் தூண்டுறீங்களா இல்லையா? ஏன் அந்த பாரபட்சம்? வடக்கே இருக்கக்கூடிய மீனவனுக்கு ஒரு பார்வை, தெற்கே இருக்க ரெண்டு பேருமே இந்தியாவை சேர்ந்தவன் தான், கரெக்டுங்களா உங்கள் பார்வையில்? அப்போ இங்கே வந்து தமிழக மீனவன் பாதிக்கப்பட்டான்னு செய்தி போடுங்க, அங்கே பார்த்தா இந்தியன் மீனவன், ஏன் குஜராத்தி மீனவனு போடுங்க, ஏன் அவங்களுக்கு அந்த பார்வை வருது அப்படின்ற கேள்வி வருதுல்ல. அப்போ பிரிவினையை தூண்டக்கூடிய கட்சி நீங்கள், பிரிவினையை தூண்டக்கூடிய கட்சி பாஜக, பிரிவினையை தூண்டக்கூடிய கட்சி பாஜக, நாட்டை உடைக்கக்கூடிய கட்சி பாஜகன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? நீங்கள் சொல்லி செய்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் கோபம் வரக்கூடாது. நியாயமான சொல்லக்கூடிய வார்த்தை, பிரிவினையை தூண்டக்கூடிய கட்சி பாஜகன்னு. நாம் தமிழர் எங்கே பிரிவினையை பேசியிருக்குது? நாங்கள் உங்கள் கூட தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். பெரிய இன அழிப்புக்கு தேசிய கட்சியாக இருந்து பக்கபலமாக இருந்தபோது கூட உங்களை எதிர்க்கலை. இங்கே அவனை தான் தற்கொலை பண்ணிட்டானா கூட அப்போ கூட பிரிவினையை பற்றி பேசவே இல்லைங்க. நாடு உடையும், தனி நாடு வேணும் அப்படின்லாம் பேசவே இல்லை, எங்கேயுமே பேசலையே. தன்னை தானே அழிச்சுக்கிட்டாங்க 18 பேர் இளைஞர்கள் எல்லாருமே இன அழிப்பு நடந்த போது. எங்கே வந்து பிரிவினையை பேசியிருக்குது நாம் தமிழர் கட்சி? ஏன் அப்படி ஒரு கட்டுக்கதையை நீங்கள் கட்டுறீங்க? ஒரு பெரிய அளவில் நீங்கள் தீவிரவாத கட்சின்ற மாதிரியோ இல்லை மற்ற இது மாதிரியோ நீங்கள் ஏன் அதை சித்தரிக்கிறீங்கன்ற கேள்வி அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிறது. எல்லா அழிச்சாட்டியுமே செய்கிறது நீங்கள் தான் செய்துட்டு இருக்கிறீங்க. இந்த பிரிவினைக்கான விதையை போடுறது நீங்கள் தான் போடுறீங்க. எல்லாருக்கும் கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு கேட்கறது எப்படி பிரிவினைவாதமாகும்? அப்போ அந்த இடத்த நீங்கள் வைக்கிறீங்கல்ல, அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி வைக்கிறீங்கல்ல, அது எப்படி பிரிவினைவாதமாகும்?
சரி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லியில் போய் பேசிக்கிறார், தென்னிந்தியா என்று ஒன்று தனியாக உடைந்து விடும், உருவாகி விடும்ன்றார். ஒரு பிரச்சனை, அவங்க மாநில பிரச்சனை. போர்டில் வந்து 60% கன்னட மொழியில் இருக்கணும், 40% பிற மொழியில் வச்சுக்கணும், தீர்மானம் போட்டு அனுப்புகிறாங்க ஆளுநருக்கு. அது அப்படியே நிலுவையில் வச்சுருக்கிறாரு. அப்போ நாங்கள் ஆட்சி செய்கிறோமோ, ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சி நியமிக்கப்பட்ட, அவரால் நியமிக்கப்பட்ட பாஜக நிர்வாகியாக நடந்து கொள்கிற ஆளுநர் வந்து வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்க. அதை அங்கே எழுப்புறாரு. இந்த போக்கு நீடித்தால் தனி நாடாகுன்றார் தென்னிந்தியா, கர்நாடகா தனி மாநிலம் ஆகுன்றார், தனி நாடாகுன்றார். இப்போ எதனா கேட்க முடிஞ்சுதா உங்களை? காங்கிரஸ் சொன்னால் ஒரு பார்வை, அதே மற்ற கட்சிகள் சொல்லாத போதே சொன்னதாக சொல்லக்கூடிய ஒரு பார்வை, இது எந்த விதத்தில் நியாயமானது? இன்ன வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக நீங்கள் பெரிய போராட்டம் நடத்தியிருக்கீங்களா? பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? பிரிவினைவாதம் தூண்டக்கூடிய கட்சி காங்கிரஸ் அப்படின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? தேசிய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய அளவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு காங்கிரஸ், Karnataka Congress கட்சி அப்படின்னு பேசியிருக்கீங்களா? போராடி இருக்கீங்களா? அங்கே மாநில உரிமை தான் நிற்கிது முதன்மையாக. பாரதிய ஜனதா கட்சி அங்கே எதிர்த்து காங்கிரஸுக்கு எதிராக இந்த மாதிரியான விஷயத்தை பேசினாவே காங்கிரஸுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி அங்கே பேசிச்சுன்னு வச்சுக்கோ, இல்லை இல்லை இது வந்து காங்கிரஸ் பேசுனது தப்பு, இந்த மாநில மொழி பிரச்சனையில் ஆளுநர் செய்கிறது தான் சரின்னு ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கட்சிக்கு அன்னையோட சங்கு ஊதிடுவாங்க. ஒட்டுமொத்த மக்கள் உணர்வும் கர்நாடகாவில் மொழி இனம்ன்றதில் அந்த இனப்பற்று அங்கே நிறைய இருக்குது, தமிழ்நாட்டோட 100 மடங்கு. அங்கே பாரதிய ஜனதா கட்சி இனப்பற்றோடு தான் அரசியல் செய்தாகணும். காங்கிரஸ் செய்தது தவறுன்னு நீங்கள் ஒரு அரசியல் பண்ணலையே, ஏன் பண்ணலை? ஏன்னா உங்கள் கட்சிக்கு அங்கே சங்கு ஊதிடுவாங்க. தமிழ்நாடு அப்படி இல்லை, இது வந்து கேப்பார் இல்லாத ஒரு நாடாக போச்சு. இப்போ தான் ஒரு பெரிய அளவில் ஒரு எழுச்சி வந்துட்டுருக்கு. அது மேலே உடனே வந்து என்ஐஏ ஒரு பக்கம்ன்றீங்க, ஒரு பக்கம் நீங்கள் பிரிவினைவாதம், எங்கேயுமே பிரிவினைவாதம் இது வரைக்கும் பேசவே இல்லை. அண்ணாமலை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை தான் பிரிவினைக்காக வேணாம், பிரிவினைவாதத்துக்கான விதையை தூவுறாரு. பார்ஷியாலிட்டின்னு சொல்கிறாங்களா, அது இருக்குதுன்னு நாங்கள் சொல்லலை. காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கிற கர்நாடகத்துலேருந்து குரல் போயிருக்கு, ஆந்திராவிலேருந்து அந்த மாதிரி குரல் போயிருக்குது. அங்கெல்லாம் உங்களால் சொல்ல முடியல. ஏன்னா அங்கே வந்து அந்த மண்ணுக்குண்டான அரசியல் நடக்குது. அங்கே பாரதிய ஜனதா கட்சியும் அப்படி தான் செய்தாகணும். இப்படி பல கேள்விகள் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்குது. நீங்களும் வார்த்தையை TR Balu மாதிரி விட்டுறாதீங்க அப்படின்றது தான் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.